Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். எப்போ காவேரி ப்ரெக்னன்சி விஷயத்தை விஜய் கிட்ட சொல்கிறாங்களோ, விஜய்க்கும் காவேரிக்கும் தனியான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரெண்டு பேரும் எல்லா எமோஷனையும் ஷேர் பண்ணிக்கிறாங்களோ அப்போ தான் அவங்க ரெண்டு பேரோட ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அண்ட் யாரெல்லாம் விஜய் காவேரி கேவலமாக பேசினாங்களோ அவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, காவேரி தான் என் ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி எல்லா ஃபோட்டோஸையும் காமிக்க காவேரி பற்றி ரொம்ப பெருமையாக பேச வெண்ணிலா ரொம்பவே வெக்ஸ் ஆகிடுவாங்க. ரொம்பவே வந்துட்டு ரூம்குள்ளே இருந்துட்டு ஐயோ அம்மான்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கும் போது விஜய்க்கே ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிடும். வெண்ணிலா நான் சாக போகிறேன், இனிமேல் நான் உயிரோடு இருக்கவே மாட்டேன், என்னோட சாவுக்கு நீங்கள் எல்லாரும் தான் காரணம், ஏன் விஜய் என்னை ஏமாத்துனீங்க, உங்களுக்கும் எனக்கும் தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, கல்யாணம் ஆகி நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கேன், இடையில தான் வந்துட்டு எனக்கு இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையாச்சு, அதுவும் உங்கள் சித்தப்பானால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனையாச்சு, என்ன ஏமாற்றிட்டு நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் எப்படி பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ வெண்ணிலா ப்ளீஸ் தயவு செய்து புரிஞ்சுக்கோ, இப்படி ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம்னால ரொம்ப அசிங்கமாக பேசாத, உனக்கும் எனக்கும் ஒரு எமோஷ்னலாக நம்ம ஒரு மூமெண்ட்டை வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டோம், ரெண்டு பேரும் லவ் பண்ணுற காலத்தில் வந்துட்டு எல்லாருமே இப்படி இருக்க தான் செய்வாங்க, அதுக்காக அந்த ஒரு ரிங் மாற்றினதெல்லாம் வந்துட்டு கல்யாணம்னு ஆயிடாது, ரிங் மாற்றினதுவே நீ கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு இவ்வளோ பேசிகிட்டு இருந்தேன்னா ஒரு பொண்ணு கழுத்தில் நான் தாலி கட்டி மூணு முடிச்சு போட்டிருக்கேன், ஊரறிய வந்துட்டு அவள் கூட ஒரு வருஷம் கிட்ட நான் குடும்பம் நடத்தினேன், அவளுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும், ஒரு பொண்ணாக யோசிச்சு பாரு, நீ ஏன் இப்படிலாம் பேசுகிற, நீ இப்படிலாம் பேசக்கூடிய ஆளே கிடையாது, எல்லாரோட எமோஷனையும் புரி புரிஞ்சுக்கிட்டு சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கக்கூடிய ஒரு பொண்ணு ஏன் இப்படி வந்து செல்ஃபிஷாக யோசிக்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, என்னை பார்த்தா உங்களுக்கு செல்ஃபிஷாக தெரியுதா, என் அப்பா அம்மாவை இழந்து என் சொந்தக்காரங்களெல்லாம் இழந்து ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு அனாதை ஆசிரமத்தில் உங்களுக்காக எல்லாத்தையும் இழந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், என் மெமரிஸ் எல்லாமும் போய் இப்போ தான் குணமாகி உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன், என்னை பார்த்தா உங்களுக்கு செல்ஃபிஷ் மாதிரி தெரியுதா, நீங்கள் எல்லாரும் தான் செல்ஃபிஷ்ஷு, என்னை ஏமாற்றிட்டு என்னோட பாவமெல்லாம் உங்களை சும்மா விடவே விடாது அப்படின்ற மாதிரி பேச ராகினி உடனே உள்ளே வந்துருவாங்க. விஜய் நீங்களே வந்து யோசிச்சு தான் பேசுகிறீங்களா, நீங்கள் பேசுறதுல ஏதாவது ஒரு மீனிங்ஃபுல் இருக்கா, அந்த பொண்ணு கேட்குற கேள்வியில் என்ன தப்பு இருக்குது, அந்த பொண்ணு கரெக்டாக தானே கேட்குது, உங்களால தானே அந்த பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய நிலைமையாச்சு, அப்படி இருக்கும்போது இப்போ தான் வெண்ணிலாவுக்கு ஃபுல்லாக க்யூர் ஆயிருக்கு, இந்த மாதிரி டைமில் இப்படி ஷாக் கொடுக்குற விஷயத்தெல்லாம் பேசி அவங்க திமிர் திரும்பியும் மெமரி லாஸ் பண்ணி ப்ராப்ளம் ஆச்சு, இல்லை வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் ஆச்சுன்னா நீங்கள் யாருக்கு என்ன பதில் சொல்லுவீங்க, உங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சி உங்களை லைஃப்லாம் சும்மா விடாது, தயவு செய்து வெண்ணிலா கிட்ட இப்படி அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் உடனே அதை அக்செப்ட் பண்ணிக்குவார். ஆமாம் இப்போதைக்கு நம்ம வெண்ணிலா கிட்ட எதுவும் பேசக்கூடாது, நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, நம்ம கடமைக்கு, காவேரி தான் என் பொண்டாட்டி, அவ கூட தான் நான் சேர்ந்து வாழ போகிறேன், நீ என் லைஃப்பில் கிடையாதுங்கிறத கரெக்டாக அவகிட்ட கன்வே பண்ணிட்டோம், இதுக்கு மேலே வந்துட்டு முடிவெடுக்க வேண்டியது வெண்ணிலா தான், இதுக்கு மேலே நான் என் காவேரியை விட்டு கொடுக்கவும் தயாரல்ல, இதுக்கு மேலேயும் காவேரியை நான் விட்டு கொடுத்தேன்னா காவேரி கண்டிப்பாக எனக்கு கிடைக்கவும் மாட்டா, காவேரி கூட நான் சேர்ந்து வாழவும் முடியாது, அதனால வெண்ணிலா என்ன நினச்சாலும் சரி எந்த அளவுக்கு போனாலும் சரி எனக்கு என் காவேரி தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு சரி இப்போதைக்கு நம்ம எதுவும் பேச வேண்டாம், அவள் சொல்கிற மாதிரி திடீர்னு திரும்பியும் கிடினஸ் வந்து மயக்கம் போட்டு விழுந்து வெக்ஸ் ஆகி ஏதாவது அன்கான்ஷியஸ் ஆகிட்டானா திரும்பி வந்துட்டு இங்கே இருக்க வைக்கிற நிலமை கூட நம்மளுக்கு வரலாம், அதனால் இப்போ கொஞ்சம் அமைதியாக இருப்போம் அப்படின்ன மாதிரி சொல்ல தாத்தா பாட்டியும் சொல்லுவாங்க, ராகினி நீ சொல்கிறது ஒரு விதத்தில் கரெக்டாக இருந்தாலும் நீ எந்த அர்த்தத்தோட சொல்கிறேன்னு எங்களுக்கு நல்லாவே புரியுது. வெண்ணிலாவை வந்துட்டு வெண்ணிலா தனியாக இருக்கும்போது அவளை சுற்றி ஏதாவது நடக்க வைக்க பார்க்குறது, அவளை ஏற்றி விட்டு அதில் குளிர்காய பார்க்குறதுன்ற வேலையெல்லாம் சீப்பாக பண்ணிகிட்டு இருக்காத, அந்த பாவமால உன்னையும் சும்மா விடாது. காவேரியும் விஜயும் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தா நீ இப்படியெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க, நீயும் ஒரு பொண்ணு தானே, கொடைக்கானலில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தானே வளர்ந்தீங்க, ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு துரோகம் நினைக்கலாமா அப்படின்ற மாதிரி பாட்டி கேட்க, பாட்டி என்ன பாட்டி சொல்கிறீங்க, நான் துரோகம் பண்ணுறேனா? வெண்ணிலாக்காக பாவம் நினைக்கிறது எனக்கு தப்பா? பாவம் ஒரு உங்கள் பொண்ணாக இருந்தால் இப்படி ஒத்துக்குவீங்களா? உங்கள் பொண்ணு இப்படி ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? ஒரு பொண்ணாக ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறது தப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, சே உங்ககிட்டலாம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாட்டி உள்ளே போயிடுவாங்க. தாத்தாவும் விஜய் நீ இப்போதைக்கு டென்ஷன் ஆகாமல் இரு விஜய், பார்த்துக்கலாம், கொஞ்சம் ஆற போடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தாத்தாவும் உள்ளே போயிடுவார். விஜய் ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவார். என் காவேரிக்கிட்டையும் பேச முடியாமல் அவள் முக்கியமான விஷயம் ஏதோ சொல்ல வந்தா அது என்னன்னு தெரியாமல் இப்படி வந்துட்டு நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். காவேரி எவ்வளோ பொறுமையாக இருக்கா, காவேரி சுச்சுவேஷனில் நம்ம இருந்தால் கண்டிப்பாக நம்ம காவேரியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம், அவள் எதுக்கு வர சொன்னாலோ தெரியலையேன்னு சொல்லிட்டு கால் பண்ண காவேரி வந்து ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க. காவேரிக்கு ஃபுல்லாக வந்துட்டு விஜய் ஏன் வரல கோவிலுக்கு, அவ்வளோ முக்கியமாக பேசணும்னு சொல்லியிருந்தேன்னா எங்கே பண்ணிட்டுருக்காரு என்ன பண்ணிட்டுருக்காருன்னு சுத்தமாக புரியலையே அப்படின்ன மாதிரி சொல்ல காவேரி உடனே கெஸ் பண்ணி விஜயோட வீட்டுக்கே வந்துடுவாங்க. நேற்றுக்கே வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக தான் போயிருந்தாரு. வெண்ணிலாவுக்கு வந்துட்டு மெமரி லாஸ்லாம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி எல்லாம் சரியாயிடுச்சு. வெண்ணிலா கிட்ட கல்யாணமான விஷயத்த சீக்கிரமாக சொல்லிடுறேன்னு சொன்னார். ஒரு வேளை என்னை பார்க்கறதுக்கு முன்னாடி அங்கே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பாரோ அப்படின்ற மாதிரி காவேரி பிளான் பண்ணிட்டு இருக்க கரெக்டாக வந்து ராகினி கிட்டேருந்து கால் வந்துடும். என்ன காவேரி, நீ ஏதோ முக்கியமான விஷயம் புருஷன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் கோயிலுக்கு வர சொல்லியிருந்தியாமே, அது என்னடி விஷயம், குட் நியூஸா அப்படின்ற மாதிரி கேட்க, நீ எதுக்கு அதெல்லாம் கேட்குற, நீ யார் முதல்ல எங்களுக்குள்ளே வரதுக்கு, ஒரு புருஷன் முன்னாட்டி ப்ரைவசியாக என்ன வேணால் பேசுவாங்க, இப்படி அடுத்தவங்களோட ப்ரைவசிக்குள்ளே உள்ளே வரது உனக்கு அசிங்கமாக தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்க, சரி சரி அசிங்கமாக தெரியுதோ அசிங்கமாக தெரியலையோ, இப்போ புருஷன் ஏன் இங்கே வர அங்கே வரலன்னு தெரியுமா, இங்கே வெண்ணிலா கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதை போக உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் கேட்குறியா அப்படின்ற மாதிரி கேட்க, எப்படினாலும் வந்துட்டு நீ பொய்யை தான் சொல்ல போகிற, இல்லாதும் பொல்லாதும் வந்துட்டு எனக்கும் விஜய்க்குள்ளே பிரச்சனை பண்ணுறதுக்காக நீ ஆயிரத்தெட்டு கதை கட்டி சொன்னாலும் நான் அதை நம்ப போகிறதே கிடையாது. ஏன்னா என்னோட விஜய் பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி விஜய்க்கு தெரியும், எங்கள் ரெண்டு பற்றி யாராலையும் பிரிக்க முடியாதுங்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும். நாங்கள் இப்போ ஏதோ காலகட்ட சூழ்நிலைனால வந்து நாங்கள் இப்படி இருக்கோமே தவிர எனக்கும் விஜய்க்கு இருக்கிற பாண்டிங் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி உன் அறுவையெல்லாம் இருக்கட்டும், இதை விட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்கிற கேளு. ஏற்கனவே விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சாமா, அந்த மேட்ரே எனக்கு இப்போ தான் தெரியும் பாரு. விஜயும் வெண்ணிலாவும் லவ் பண்ணிட்டு இருந்த காலத்தில் ரிங்கெல்லாம் மாற்றிருக்காங்க. ரிங் மாற்றி விஜய் வெண்ணிலா கிட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்த மோதிரம் தான் வந்துட்டு நம்ம கல்யாணம் ஆனதுக்கான சாட்சி, அதுவும் போக அது வந்து அவங்க அம்மாவோட மோதிரமாமா. ஸோ அப்படியெல்லாம் வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு கடைசியில் உன்னை ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணியிருக்காரே, இது கூட நீ தப்பாக நினைக்க மாட்டியா காவேரி? இப்போ கூட நீ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வெண்ணிலான்ற ஒரு பொண்ணை நினைக்காம தான் நீ வந்து சுயநலமாக யோசிப்பியா? அந்த பொண்ணு இப்போ எப்படி கத்தி கதறா தெரியுமா? உனக்கு இதுக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க காவேரி கண்ணுலேருந்து பயங்கரமாக தண்ணி வரும். என்னது விஜய் ரிங் மாற்றிருக்காரா, வெண்ணிலாக்கு வந்து அவங்க அம்மாவோட ரிங்கை வந்து போட்டு விட்டுருக்காரா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு மனசு ரொம்ப படபடன்னு அடிச்சிட்டு இருக்கும். நான் உடனே விஜயை பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு அவங்க போயிட்டு இருந்த ஆட்டோவே திருப்பி வந்துட்டு விஜய் வீட்டுக்கு விட சொல்லுவாங்க. விஜய் அங்கே போய் பார்த்ததுமே விஜய்னு சொல்லிட்டு வெளியில நின்று கத்தும்போது ஓடி வந்து விஜய் வந்து காவேரியை கட்டி பிடிச்சி அழுகுவாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல காவேரி, என் லைஃபே இப்படி தலைகீழாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வெண்ணிலா, ஒரு பக்கம் நீ, ஒரு பக்கம் அம்மான்னு எதையுமே சமாளிக்க முடியாமல் எது மேலேயுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் ஒரு சு ஒரு சுயநலமான ஒரு ஆளாக வந்துட்டு எல்லாரும் முன்னாடி நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. பட் நான் யாருக்கு எந்த தப்புமே பண்ணல. வெண்ணிலா கேட்குற கேள்விக்கு என்னால் பதிலும் சொல்ல முடியல. வெண்ணிலா வந்து என்னென்னமோ பேசுகிறா, நான் வந்து என்னென்னமோ பேசுகிறான்னா என்னங்க பேசுகிறா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, இப்போ வெண்ணிலா வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்புறதே ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது, அவள் போகவே மாட்டா, நான் தான் வேணும், உங்களை கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு அடம் பிடிச்சிட்டு இங்கே இருக்கா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க நீங்கள் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரிலன்றீங்க, அந்த பொண்ணை வீட்டிலேருந்து அனுப்புறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பொண்ணு நீங்கள் போக சொல்லியும் போக மாட்டேன் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க கரெக்டாக வெண்ணிலா உள்ளே வந்துருவாங்க. ஏய் காவேரி, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா? நான் யாரு தெரியுமா? நானும் விஜயும் எப்படி லவ் பண்ணோம் தெரியுமா? இந்த ஊரே வந்துட்டு எங்களை மெச்சுற அளவுக்கு நாங்கள் ஒரு காலத்தில் லவ் பண்ணிட்டு இருந்தோம். என் கெட்ட நேரம் வந்துட்டு அவங்க சித்தப்பானால நான் இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாயிட்டேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்துட்டு அந்த கேப்பை பயன்படுத்தி நீ உள்ளே வந்திருக்கியே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உன்னை பார்க்கறக்கே எனக்கு கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வெண்ணிலா சொல்ல காவேரி எதுவுமே பதில் பேச மாட்டாங்க. காவேரி அப்படியே நிற்பாங்க, கண்ணில் மட்டும் தண்ணி வந்துட்டு இருக்கும். உடனே விஜய்க்கு கோவம் வந்துடும். ஏ வெண்ணிலா ஸ்டாப் it, நீ என்ன பேசிட்டு இருக்க? காவேரி ஏதாவது ஏதாவது பேசுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது, காவேரி மேலே எந்த தப்பும் கிடையாது. காவேரி யார் தெரியுமா? என் ஒய்ஃபு. என் முன்னாடியே நீ அவளை வந்து இவ்வளோ கேவலமாக பேசுறியா? அவள் என் ஒய்ஃபு, நான் அவ கூட தான் வாழ போகிறேன், அவள் தான் எனக்கு எல்லாமேன்றதை உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே என் முன்னாடி காவேரி ஏதாவது நீ பேசின, மரியாதை குறைவாக பேசின நான் சும்மாவே இருக்க மாட்டேன். ஏதோ நீ பாவமாக இருக்கியே பார்க்கறக்கு, உனக்கு யாரும் இல்லைன்ற அந்த ஒரு கன்சர்னால தான் வந்துட்டு நான் உன்னை நீ பண்ணுறதுக்கெல்லாம் வந்துட்டு பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன். பட் என் முன்னாடியே என் காவேரியை வந்து தப்பாக பேசினேன், அதை தாங்கிக்கிட்டு என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லு. விஜய், நீங்களா விஜய் என்னை இப்படியெல்லாம் பேசுறது? நீங்களா என்னை எடுத்தெறிஞ்சு இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க? என் மேலே உயிரையே வச்சுருந்தீங்களே வெண்ணிலா, நீ தான் என் உலகம், நீ இல்லாமல் ஒரு செகண்ட் கூட என்னால் இருக்க முடியாது, உனக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்னு சொன்னீங்களே, இப்போ நீங்களா என்னவே இப்படி சொல்கிறது? உங்களுக்கு இன்னொரு பொண்ணு வந்ததுக்கப்புறம் என்னை மறந்துட்டீங்கல்ல, உங்களுக்காக தானே நான் இவ்வளோ தூரம் தியாகம் பண்ணியிருக்கேன், என் லைஃப்பில் எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணி இப்படி தனியாளாக வந்துட்டு அனாதையாக நின்றுட்டுருக்கேன். இப்போ கூட வந்துட்டு என்னோட லவ் உங்களுக்கு பெருசாக தெரியலையா? நம்ம ரெண்டு பேரும் எப்படிலாம் இருந்தோம் அதை ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்தீங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்க விஜய் அதுக்கு எந்த பதிலுமே சொல்ல மாட்டார். ஐயோ கடவுளே தாத்தா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல தாத்தா, பேசாமல் செத்தடலாம் போல இருக்குது. ஒரு பக்கம் இவ கேட்குற கேள்வி, ஒரு பக்கம் காவேரியோட நிலமை, ஒரு பக்கம் சுற்றி இருக்கவங்க எல்லாம் என்னை கேவலமாக பேசுகிற, ஒப்பந்தத்தில் வாழ்ந்த வாழ்ந்த நீயும் காவேரியும் புருஷன் பொண்டாட்டியே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்ல அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட்டை சொல்ல வெண்ணிலா கேட்பாங்க, ஒப்பந்தமா, என்ன ஒப்பந்தம், என்ன சொல்கிறீங்க விஜய் அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ நீ கொஞ்சம் சும்மா இருமா அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல உடனே ராகினி உள்ளே வந்துடுவாங்க. அது ஒன்றும் இல்லை வெண்ணிலா, காவேரியும் விஜயும் வந்துட்டு ஒப்பந்தத்தில் தான் கல்யாணம் பண்ணாங்க. அதாவது உன்னையே நினச்சிக்கிட்டு காவே விஜய் வந்து தன்னோட லைஃபையே வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த டைமில் தாத்தாவும் பாட்டியும் ஃபோர்ஸ் பண்ணனால மட்டும்தான் விஜய் காவேரி கழுத்தில் கல்யாணம் பண்ணி அதுவும் கான்ட்ராக்டில் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சு காவேரியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி இருந்துமே வந்துட்டு இப்போ காவேரி விஜய் வந்துட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு விஜய் உன்னை மறக்கவே கிடையாது. ஆனாலும் வந்துட்டு காவேரி என்ன மாயம் பண்ணாலோ தெரியல, அவர் இந்த அளவுக்கு உன்னை வெறுத்து பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்ல எனக்கு வெண்ணிலா உடனே சிரிப்பாங்க. சிரிச்சுக்கிட்டே வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எனக்கு தெரியும், என் விஜயை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், என்ன என் என் விஜய் வந்துட்டு என்னை கண்டிப்பாக மறக்க முடியாது, என்னை மறந்துருக்கவும் மாட்டாருன்னு தாத்தா பாட்டிக்கிட்ட போய் வெண்ணிலா கேட்பாங்க. ஏன் தாத்தா பாட்டி நீங்கள்லாம் என்னை எவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்டீங்க, நான் தான் எல்லாமேலாம் நீங்களுமே சொல்லியிருக்கீங்கல்ல, இதே வீட்டில் தானே நானும் இருந்தேன், நீங்கள் ஏன் என் விஜய்க்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சீங்க, உங்களால் தானே எனக்கு இவ்வளோ பிரச்சனை, அதுவும் போக என் விஜய் கான்ட்ராக்டில் தானே கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு உடனே வெண்ணிலா காவேரி கிட்ட போய், ஏய் நீ கான்ட்ராக்டில் தானே கல்யாணம் பண்ணியிருக்க, அப்புறம் என்ன இங்கே வந்து நீ ஓவரா சீன் போட்டுட்ருக்க, என் விஜய் எனக்கு தான் சொந்தம், இந்த க மோதிரத்தை கூட நான் இன்னும் கல்யா கட் கழட்டாமல் இருக்கேன் பாரேன், நீ அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கியா, ஒரு தாலி கட்டிட்டாருன்ற அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு என் விஜய் என்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குறியா, இந்த சொத்துக்காகவும் இதுக்காகவும் தானே நீ ஆசைப்படுற, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி அப்போ கூட எதுவுமே பேச மாட்டாங்க. விஜய் வெண்ணிலாவையே கண்ட்ரோல் பண்ணுவார். வெண்ணிலா நீ பேசுறது ரொம்ப டூ மச்சாக இருக்குது, உன் வாயை அடக்கி பேசு, காவேரியை வந்து எதுவும் பேசுறதுக்கான உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, நீ எது கேட்கறதுனாலும் என்ன கேளு அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் உங்களவே கேட்குறேங்க, நீங்கள் கான்ட்ராக்டில் தானே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, கான்ட்ராக்ட் முடிஞ்சு காவேரியும் போயிட்டால அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை, நான் தான் உங்கள் ஒய்ஃப், நீங்கள் தான் என் ஹஸ்பண்ட், நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், கல்யாணமெல்லாம் கூட தேவையில்லை, நம்ம எல் நம்மளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, பாருங்கள் என் கையில் கூட அந்த ரிங் இருக்குது, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது, காவேரி இந்த வீட்டை விட்டு போனது போனதாகவே இருக்கட்டும், நான் இந்த வீட்டுக்கு வந்தது வந்ததாகவே இருக்கட்டும், நீங்கள் காவேரியை ம கண்டிப்பாக மறந்துடணும், அதெல்லாம் ஒரு பாசிங் க்ளவுட்ஸ் மாதிரி நினச்சி நீங்கள் மறந்துடுங்க, அதெல்லாம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வருஷத்துக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியாக நினச்சி கம்ப்ளீட்டாக மறந்துடுங்க, நான் தான் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு லைஃப் லாங் இருக்க போகிறே இருக்கக்கூட போ இருக்க போகிறேன், அதனால நீங்கள் காவேரி காவேரின்னு சொல்லி பேசுகிறத முதல்ல நிறுத்துங்க, காவேரி வந்து உங்களை ஏதோ வந்துட்டு மாயம் பண்ணி வச்சிருக்கா, அதனால தான் இந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க, பட் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணதையும் நான் உங்கள் மேலே உயிரையே வச்சுருந்தையும் நீங்கள் எங்கள் என் மேலே உயிரையே வச்சுருந்ததையும் ஒரு செகண்ட் நினச்சி பார்த்து திரும்பி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே பழைய ஞாபகங்கள்லாம் வந்துடும். எல்லாரும் வந்துட்டு எனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் மறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இல்லை அப்படி கிடையவே கிடையாது, நீங்கள் தான் எல்லாத்தையும் மறந்துக்கிட்டீங்க, நம்ம ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக இருந்தோம், எவ்வளோ லவ் பண்ணோங்கிறத நீங்கள் தான் மறந்துக்கிட்டு சுயநலமாக பேசிகிட்டு இருக்கீங்க, முதல்ல நீ காவேரி வெளியில் கிளம்புடி அப்படின்ற மாதிரி வெண்ணிலா திடீர்னு அக்ரெசிவாக பேசுவாங்க.
உடனே அப்படி சொல்லிட்டு கா வெண்ணிலா மயக்கமும் போட்டு விழுந்துருவாங்க.